நமச்சிவாயம். இது கோவை ஸ்ரீ சிவசக்தி ஜோதிட வித்யாலயத்தின் மூலம் உங்கள் ஆர் வேல்முருகன் பேசுகிறேன். இப்பொழுது அறிவோம் ஜோதிடம் என்ற ஒரு நிகழ்ச்சியிலே முதல் முதலாக நாம் ராகு கேது என்ற இரண்டு கிரகங்களை பற்றி எனக்கு தெரிந்த சில விவரங்களை தங்களுக்கு தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இப்பொழுது நம்மளுடைய ஜாதகத்திலே ராகு கேது அமைப்பு பாவிகள், பாவ கிரகங்கள் என்று சொல்லுவார்கள். இந்த ராகுவும் கேதுவும் ஒரு இடம் இல்லாத கிரகங்கள், இருள் கிரகங்கள், மாய கிரகங்கள் என்று சொல்லப்படுகின்றன. இவை இரண்டும் ஒரு அசுப பலன்களே தரும் என்று ஒரு தவறான கருத்தினை எல்லோரும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இங்கே நாம் சொல்ல வேண்டிய ஒரு விஷயம் என்னவென்றால், ராகுவும் கேதுவும் மறைவு ஸ்தானமாகிய மூணு ஆறு எட்டு பனிரெண்டில் ஸ்தானங்களுக்கு அதிபதியான கிரகத்தின் இடங்களிலோ அல்லது அதனுடைய பார்வை பெற்றோ அல்லது அதனுடன் சேர்ந்தோ இருந்தால் அந்த கிரகங்கள் கொடுக்கும் பலனை நமக்கு ராகுவும் கேதுவும் தருவார்கள். அந்த கிரகங்கள் சுப கிரகங்களாக இருந்தால் சுப பார்வைகளையும், அசுப கிரகங்களாக இருந்தால் அசுப பலன்களையும் தருவார்கள். இதுதான் வந்து ராகு கேதுவுடைய தன்மைகள். இந்த ராகுவும் கேதுவும் எப்பொழுதும் தனித்துவமாக தனியாக எந்த ஒரு காரகத்துவங்களையும் எந்த ஒரு செயலையும் செய்ய இயலாதவை. இவைகள் வந்து தன்னை தான் இருக்கும் இடத்தினுடைய கிரகங்களுடைய பலனையும் சேர்த்தோ அல்லது தன்னை பார்க்கக்கூடிய கிரகங்களினுடைய தன்மைகளையும் சேர்த்தோ அல்லது தான் தான் இருக்கக்கூடிய வீட்டின் அதிபதி அவருடைய பலனையும் சேர்த்தோ கொடுக்கக்கூடிய கிரகங்களாகும். அந்த கிரகங்கள் நல்லவைகளாக இருந்தால் நற்பலன்களும், தீய பலன்களை கொடுக்கக்கூடிய என்றால் தீய பலன்களையும் தன்னுடைய காரகத்துவத்துக்கு தகுந்தாற்போல் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை பெற்றிருக்கிறது. அதாவது திரிகோணாதிபதி கேந்திராதிபதிகள் ராகுவுடன் சேராத பொழுது, ராகு கேதுவுடன் சேராத போது அவை சுப பலன்களையும், அதை திரிகோணாதிபதிகளும் கேந்திராதிபதிகளும் ராகுவுடன் சேர்ந்து இருக்கும் பொழுது அவை அசுப பலன்களையும் தருவார்கள். அதே போல ராகு மேசம், ரிஷபம், கடகம், கன்னி, மகரம் ஆகிய ராசிகளில் இருந்து மூணு ஆறு பதினொன்று ஸ்தானங்களில் அமைந்தால் ஸ்தானங்களாக அமைந்தால் நல்ல யோக பலன் உண்டு. இதுவே ராகு ராகுவை போல் கொடுப்பாரும் இல்லை, கேதுவை போல் கெடுப்பாரும் இல்லை என்று நமது முன்னோர்கள் சொல்லி வைத்துள்ளார்கள். இதில் என்னவென்றால், ராகு எப்பவுமே வந்து ஒரு பிரம்மாண்டத்தை கொடுக்கக்கூடியவர். பிரம்மாண்டத்தை கொடுத்து அதன் மூலம் மனிதனுக்கு நல்வழி காட்டும் கிரகமாகவும், கேது என்பவர் சுருக்கி அந்த பிரம்மாண்டத்தை சுருக்கி நான் அந்த அவருக்கு நல்ல ஒரு பலன்களை கொடுக்கும் என்றால் ஆன்மீக வழியில் அவர்களை கொண்டு செல்லும் பணிகளை செய்யக்கூடிய கிரகங்களாகும். எனவே இவைகள் வந்து ஒரு அசுப கிரகங்கள் என்பது சொல்வதை விட அவர்கள் இருக்கும் இடத்தை பொறுத்தே பலன்களை கொடுக்க வல்லவைகள் என்பதை இந்த இடத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். கடகம், கன்னி, மகரம், மீனம் ஆகிய இலக்கணங்களில் பிறந்தவர்களுக்கு ராகு கேது திசை சகல சகல சௌபாக்கியங்களும் கொடு கொடுக்கும் நிலையில் உள்ளது. அதாவது இந்த நான்கு ராசிகளிலும் அந்த ராகுவோ கேதுவோ இருக்கும் பொழுது, லக்கணங்களிலும் இருக்கும் பொழுது அவை வந்து எப்பொழுதும் அந்த நான்கு லக்கணங்களுக்கும் அதாவது ராசிகளுக்கும் சுப சுப பலன்களை தரக்கூடியதாகும். மீன ராசி, மகர ராசி, கன்னி ராசி, கடக ராசியில் பிறந்த கடக ராசியில் இருந்த ராகு கேதுவுடைய திசை காலங்களில் மிகவும் நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு நிலையாகும். இதே போல ராகு கேதுகள் இரண்டும் கேந்திர திரிகோணத்தில் நிற்பதால் உண்டாகும் சுபயோகம் அபயோகம் என்ற ஒரு பார்த்தோம் என்றால், ராகு கேதுகள் திரிகோணம் அல்லது கேந்திர ஸ்தானங்களில் அமர்ந்த அமர்ந்த போதும் அல்லது தாம் இருக்கும் அந்த கேந்திர திரிகோணாதிபதியுடன் இணைந்தோ அல்லது அவர்களின் பார்வை பெற்றோ இருக்கும் பொழுது சுபத்தன்மையை அடைகின்றன. அப்பொழுது வந்து அவர்கள் சுப பலன்களை கொடுக்கிறார்கள். அதே போல் அவர்கள் ஏதாவது ஒரு கேந்திர திரிகோணங்கள் சேர்ந்திருந்தாலும் சுப சுபர்களாகவே வருவார்கள், சுப பலன்களை தருவார்கள் என்று கூறிக்கொள்கிறேன். மீண்டும் ஒரு இதே போல் ஒரு நல்ல நிகழ்ச்சியில் தங்களை சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் கோவை ஆர் வேல்முருகன். நன்றி, வணக்கம்.